அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை உடனே அங்கீகரிக்கின்றான். துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமாக சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவோம். சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதினால் அடுத்து வெள்ளிக்கிழமை அடுத்து ஜும்ஆக்கிடையில் அது ஒரு ஒளியாக இருக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பிரார்த்தனைகள் உடனே அங்கீகரிக்கப்படும். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நாம் எத்தனையோ விதமான தேவைகளுக்கு உட்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தேவைகள் நிறைவேற அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு நாம் துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய தேவைகளை அறிந்தவன். அவனிடம் நாம் உதவிகள் தேடுகின்ற பொழுது அவன் நமக்கு உதவிகளை வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாயை விட எழுபது மரங் மடங்கு இரக்கமுடையவனாக அவன் இருந்து கொண்டிருக்கின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடம் நாம் உதவிகள் தேடுகின்ற பொழுது நிச்சயமாக அவன் நம்முடைய உதவிகளை அவன் மறுக்க மாட்டான், நமக்கு உதவி செய்வான். என்ன துஆ என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லா ஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.